விரைவுச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் 29-11-2025 அன்று கிள்ளியூர் தாலுகா கீழ்குளம் பேரூராட்சியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் பொதுமக்கள் மிகவும் ஆர்வமாக கலந்து சுமார் 2168 பேர் பயனடைந்து தமிழகத்தில் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஒத்துழைப்பு நல்கிய மருத்துவத்துறையை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் கீழ்குளம் பேரூராட்சி செயல் அலுவலர் திரு ரகுநாதன், கீழ்குளம் பேரூராட்சி தலைவர் சரளா கோபால், கீழ்குளம் பேரூர் செயலாளர் எஸ் எம் கான், கிள்ளியூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ப.கோபால், கிள்ளியூர் பேரூர் கழக செயலாளர் டி.சத்யராஜ், பாலப்பள்ளம் பேரூர் செயலாளர் மனோஜ், கிருஷ்ணன், ஜெபா ஜான், லாசர், அல்போன்சாள், ஜாண் சுந்தர்சிங்,கவுன்சிலர் சோபா, கழக தோழர்கள், அனைத்து கட்சி நண்பர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.